Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு வக்ர கதி பலன்கள் தான். அதான் பயிற்சி சொல்லுவாங்க, வக்ரம் சொல்லுவாங்க. வக்ரம்னாலே பின்னோக்கி நகர்தல் தான். ஒரு கிரகம் வந்து ஒவ்வொரு ராசியாக மாறிட்டு இருக்கும்போது சில காலகட்டங்களில் அந்த சுற்று வட்ட பாதையில் வரும்போது கொஞ்சம் அந்த கிரகத்துடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் நிதானமாக பின்னோக்கி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கும், பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அந்த சுழற்சி வந்து சுழண்டே இருக்கும்போது சில காலதாமதங்கள். இப்போ இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா, ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம். அதில் ஒரு 10 பேர் ஓட எடுத்தவுடனே ஓடுறாங்க. அப்போது முதல்ல ஓடினே இருப்பார். அதுக்கப்புறம் முதல்ல ஓடுறவர் கொஞ்சம் பின்னோக்கி போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3வது 4வது 5வது முன்னாடி வருவாங்க. கடைசியில் வந்து ஒருத்தர் ஜெயிச்சிருவார், வெற்றி கோட்டை கலந்துருவார். இது மாதிரி தான் இந்த நம்ம பூமியும் சரி, இந்த 9 கிரகங்களும் சரி, வானமண்டலத்தில் சுழற்சியில் தான் சுழண்டுன்னு இருக்குது. நாம் உட்பட பூமியும் சுழண்டு தான் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த பின்னோக்கி நகர்தல் அப்படி முன்னாடி வந்தவங்க பின்னோக்கி போயிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த ஓட்டப்பாதையில் அந்த மாதிரி ஒரு பின்னோக்கி நகர்தலை குறிக்குது. இதுதான் இது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் கொஞ்சம் மாறுபட தான் செய்யும். அதனால தான் இந்த மாதிரி பலன்கள் கொடுக்குறோம். அப்போ இது வரைக்கும் குரு பயிற்சியான பலன்களோட இப்போது குரு வக்ரகதியான பலன்கள் கொஞ்சம் மாற்றங்கள் அடையும். இப்போது ரிஷபராசிலேருந்து குரு பயிற்சி பலன்கள் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த குரு வக்ரகதியில் அப்புறம் பார்க்கும்போது மேசராசியில் இருக்கிற பலன்கள் தான் நடக்கும். மேசராசியில் குரு இருக்குது, அதனுடைய பார்வை பிற ராசிகளான சிம்மம், துலாம், தனுசு இந்த 3 பார்வையும் படுது. அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ பொது பலன்லாம் சொல்ல போகிறோம். இந்த வகையில் தான் இப்போ இந்த பொது பலன்கள் நடக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொது பலன்கள் பார்க்கும்போது மேஷராசியில் திருப்பி பின்னோக்கி வந்திருக்கிற அந்த குருவால் ஏற்கனவே பகை வீட்டில் தான் இருந்தார், சுக்கிரன் வீட்டில். இப்போது நட்பு வீட்டில் வந்திருக்கார். நட்பு வீட்டில் வரும்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாசையாக இருப்பாங்க. அப்போ அந்த நட்புன்ற அந்த செவ்வாய் அங்காரகன் என்கிற செவ்வாய் வீட்டுக்கு வந்திருக்கனால இவர் வந்த உடனே இந்த வக்ரகதி ஆன உடனே விவசாயங்கள் நல்லா வந்து வளர்ச்சி அடையும். இந்த நிலச்சரிவுகள், வெள்ளம், அப்புறம் வந்து பூமி நடுக்கம், நிலநடுக்கம் சொல்கிறீங்களா, இதெல்லாமே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அந்த குருவாகப்பட்டவர் அந்த பூமிகாரகன், அந்த மங்களகாரகன் கூட சொல்லலாம், அந்த செவ்வாயை பூமிகாரகன்னு சொல்லலாம். அப்பேற்பட்டவருடைய ராசியில் வந்து அமர்றாரு. அப்போ சுபகிரகங்கள் வந்து அமரும்போது அந்த சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் குறையும்.
இதுதான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லக்கூடிய விஷயம். இயற்கை சீற்றங்கள் இப்போ அதிகமாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து குறையக்கூடியது. குரு வக்ரகதி ஆகும்போது குறையும். அப்போ மக்களுக்கு நல்லது தான் நடக்கும். இந்த மாதிரி நல்லது நடக்க போகுது, நல்ல வாழ்க்கை கிடைக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், அவருடைய அனுகூலங்கள் கிடைக்கும், புதுசாக சலுகை திட்டங்கள் கொடுப்பாங்க, அது மூலமாக மக்கள் மேன்மை வருவாங்க. சிம்மராசி பார்க்குறனால எல்லாமே ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் எல்லாருக்கும். மக்களுக்கு வந்து புது புது பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே மக்களுக்கு கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் அடையும். பெரிய மனிதர்கள், அரசாங்கத்தார்கள், மேலதிகாரிகள், இப்படி இருக்கவங்களாம் நல்லா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்க மூலிமா மக்களுக்கு பயன்கள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா துளாராசி பார்க்கறனால நீதி, நேர்மை இதெல்லாம் நிலைநாட்டப்பட்டு வழக்குகள் வந்து சீக்கிரமாக முடிக்கப்படும். அதனுடைய முடிவு சுபமாக இருக்கும், நல்லாயிருக்கும், நியாயமான தீர்ப்பாக இருக்கும். இதெல்லாமே நடக்க போகுது இப்போ இந்த குரு வக்ரகதியில். அது இல்லாமல் தனுசு ராசியும் அவர் பார்க்கறனால ஒரே குறிக்கோளோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நம்ம ஒரு நினச்சிருப்போம், அதே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நடந்துடும். அதுதான் அந்த குரு வக்ரகதியில் நடக்கும். அது இல்லாமல் குருவோடைய பார்வை கிடைக்கிறனால அந்த குருவோட வீடு தான் அந்த தனுசு வீடும். அப்போது குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு வக்ரகதியில் எல்லாருமே அவங்கவுங்களுடைய குருமார்களை வழிபடலாம், நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபடலாம், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், மகான்களுடைய தரிசனம் பெறலாம், ஜீவசமாதி தரிசனம் தேடி போய் பார்த்துட்டு வரலாம். இதெல்லாமே செய்யலாம். இதெல்லாம் செய்ய செய்ய மக்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் நன்மை தான் அளிக்கும், தீமை இருக்காது. குரு வக்ரகதியில் போனால் கூட நன்மை தான் செய்வார். அவர் சுபகிரகமாக இருக்கனால நன்மை தான் செய்வார். அளவான மழை, அது இல்லாமல் நிலநடுக்கம் குறைஞ்சி, மண் சரிவுலாம் இப்போ இருக்கு இல்லையா, அதெல்லாம் குறைஞ்சி, அது இல்லாமல் புயல் மழை எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சி மக்கள் வந்து சுபிட்சமாக இருப்பாங்க. தங்கம் விலை கண்டிப்பாக இறக்கமும் இப்போ இறங்கி வந்திருக்கு. இருந்தாப்புல நான் சொன்ன முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போது இறங்கக்கூடிய நேரமும் இப்போ வந்திருக்கு. குரு வக்ரம் பெற்றிருக்கும்போது தங்கம் விலை கண்டிப்பாக இறங்கும். ஏன்னா குரு தான் பொன்னவன், பொன் தங்கத்துக்குரிய கிரகம் வந்து அந்த குரு தான். அப்போ அந்த குரு வக்ரகதி பெற்றிருக்கும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையும். இதை நீங்கள் பயன்படுத்தி மக்கள் எல்லோரும் அதை வாங்கி பயனிடுமாறு கேட்டுக்கிட்டு இந்த பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கேன். இனிமேல் நம்ம 12 ராசிகளுக்கான பலன் சொல்ல போகிறோன்னு சொல்லி இப்போ நான் என்னுடைய குருநாதரை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மாதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத். வருகின்ற அக்டோபர் 15/10/2024 முதல் பிப்ரவரி 11/2/2025 வரை கிட்டத்தட்ட ஒரு 118 நாட்கள் இது குரு வக்ரகதி காலம். அதன்படி நீங்கள் அந்த காலகட்டங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த குரு வக்ரகதி இருக்கும்போது குருடைய பலன்கள் என்ன, அதுக்குண்டான இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாமே எப்படி செஞ்சு நம்ம அந்த காலகட்டம் கடந்து வரணும் இப்படிலாம் சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு. அதனால் நீங்கள் அதனுடைய பயனை பெற்று அதை கேட்டு கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கவனித்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த பொண்ணுன்ற குரு பகவான் வந்து தங்கத்துக்கு அதிபதி சொல்லப்பட்டிருக்கு, தனகாரகன்னு சொல்லப்படுறோம். தனகாரன்ற போது நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் சீராகும், பணப்புழக்கம் எல்லார்கிட்டையுமே இருக்கும். தங்கம் வந்து விலை இறங்கி அது வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும். ஏனென்றால் இப்போது இருக்கிற ஏற்றங்கள் வந்து இனிமேல் குறைஞ்சிரும். குரு வக்ரகதி வரும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையத்தான் ஆரம்பிக்கும். அதன்படி தங்கம் விலை குறைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கும். இப்போ தங்கம் விலை குறைஞ்சினாலே எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அப்போது சுபகாரியங்கள் நிறைய கூடும். திருமணங்கள், சீமந்த சடங்குகள், இது மாதிரி பிறந்த நாள் விழாக்கள், இது மாதிரிலாம் கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். சுபகாரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்க போகுது. அப்போது குரு வக்ரகதி பெற்றிருக்கும் போது, ஏனென்றால் பழமையான அந்த ராசியிலே அவர் மேஷ ராசியிலே அமர்ந்திருக்கிற நோக்கத்தோடு இந்த சொல்லப்படுகிறது பலன். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் நடக்க போகுது. கெடுபலன்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். மக்கள் வந்து மற்ற மகிழ்ச்சி கொள்வாங்க. அரசாங்களுடைய ஆதரவு கிடைக்கும். எல்லோருடைய ஆதரவும் கிடைச்சி எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க. குழந்தை செல்வங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பிறந்து அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும். அது சொல்ல வேண்டிய விஷயம். அப்படிலாம் பிறந்து நல்ல வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும். புத்திர பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் பொதுவான பலன்கள் இந்த வரிசையிலே பார்க்கும்போது இந்த குருவுடைய வக்ரகதி பலன்கள் கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லது தான் செய்ய போகுது. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு வக்ரகதி பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்து இப்போ 12 ராசிக்குண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன்கள் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மிதுன ராசிக்காரங்க சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்க பார்க்கும்போது அவங்களுக்கு அவங்களுடைய ராசியிலேருந்து பார்த்தா 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், இந்த 3 இடத்தையும் பார்க்குறாரு குரு. இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கார். ஏன்னா அந்த வக்ரகதியில் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஸ்தானங்களை கொடுக்குறாரு. அப்போ 11ஆம் இடத்துல இருந்த கொடுத்த பலன்கள் தான் இப்பயும் கொடுக்க போகிறாரு. இப்போ இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பொன்னான காலமாக தான் சொல்லப்படுது. அதனால் இதை பார்த்து கொண்டிருக்கிற மிதுனராசி நேயர்கள் ரொம்ப உஷாராக இருந்து கவனமாக இருந்து பயன்பெறுன்னு கேட்டுக்கிட்டு அவங்க பார்த்திங்கன்னா இப்போது அந்த குரு 11ஆம் இடத்தோட பலனை கொடுக்க போகிறாருன்னா எல்லா வகையான லாபங்கள் தான் கொடுப்பாரு. இது வரைக்கும் லாபம் வராமல் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் நஷ்டமாக தான் வந்துன்னு இருக்கும். இனிமேல் 1க்கு 2 லாபம் வரப்போகுது. உங்கள் ராசிக்கே அந்த இரட்டிப்பான விஷயந்தான் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா வகையிலுமே இரட்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அப்போது லாபங்களும் இரட்டிப்பாக தான் கிடைக்க போகுது. அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான விஷயமாக தான் இருக்குது. இது இல்லாமல் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கறனால உங்களுடைய முயற்சிகள்லாம் வந்து வெற்றி பெடையும்.
இளைய சகோதரர் மூலிமா நல்ல தகவல் வந்து சேரும். அவருங்க வந்து கூட வந்து உதைப்பாங்க. அது தங்கையாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இதனால் வரைக்கும் வராமல் இருந்திருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் இருந்திருப்பீங்க. இனிமேல் அது மாதிரிலாம் நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்களுடைய மாமனார் வழி, மாமியார் வழி உறவுகள் அவங்க எல்லாமே உதவி பண்ண போகிறாங்க இந்த காலகட்டத்தில். அது இல்லாமல் வந்து சிறு சிறு பயணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்க போது உங்களுக்கு தைரியம் வந்து வந்துடும். உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு துணிச்சல், அசட்டு தைரியம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துடும். அது மூலிமா நீங்கள் அதில் போயிட்டு பயன்பெற்று வருவீங்க. எது வந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரும் உங்களுக்கு. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. 4 இடம் போயிட்டு வருவீங்க, நல்ல 4 விஷயம் தெரிஞ்சுட்டு வருவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும் இந்த காலகட்டங்களில். அப்போ அந்த குரு வக்ரகதி உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. அதனால் இதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து வரக்கூடிய தகவல் நல்ல தகவலாக வந்து சேரப்போகுது. அது இல்லாமல் மக்களுடைய மத்தியில் இப்போ நீங்கள் கொஞ்சம் பிரபலமாக இருக்கீங்கன்னு வச்சுங்க, ஒரு சமூக சேவையில் இருக்கீங்க, ஒரு அரசியல் துறையில் இருக்கீங்க, சினிமா துறையில் இருக்கீங்க. இது மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பேர் புகழெலாம் வந்து சேரும். எல்லோரோடையும் அனுசரிச்சுட்டு போகணும் இந்த மாதிரி காலகட்டங்களில். அப்போ வந்து உங்களுக்கு யார் மீதும் பொறாமை இருக்காமல் இருக்கும். அவங்களும் உங்கள் மீது பொறாமப்பட மாட்டாங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லாமே இறை செயல் தானே. அப்போ அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக தான் கிடைக்க போகுது. அப்போது நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும், கேட்டது கிடைக்கும். இப்படி தான் நடக்க போகுது நிறைய விஷயங்கள். அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து சேரும். அது அந்த நேரத்தில் பயன்படுத்திக்கணும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பதவிகள், பொறுப்புகள் எல்லாமே வந்து சேரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கணும் மனசில். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கறனால கணவன் மனைவி உறவு பலப்படும். தைரியமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் மூணாம் மனசில் நடுவில் நுழைக்காமல் நீங்களே பேசி தீர்த்துக்கலாம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும். அடிக்கடி நீங்கள் வெளியூர் பிரயாணங்கள்லாம் போயிட்டு வரலாம். அது மூலிமா நல்லது நடக்க போகுது. இவ்வளோ விஷயங்கள் நடக்க போகுது. நீங்கள் இறை பரிகாரம்னு வச்சு பார்க்கும்போது இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் குருவுடைய அந்த வக்ரகதியாக இருக்கனால முருகருடைய வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு இரண்டுத்தையும் இப்போ சேர்ந்து பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. முருகர் கோயிலில் இருந்தால் நீங்கள் திருத்தணி, பழமுதிர் சோலை இப்படி போயிட்டு வரலாம். பெருமாள் கோயிலாக இருந்தாக்கா திருப்பதி போயிட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு வரலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் போயிட்டு வந்தால் அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களுக்கு நன்மை நடக்கும், தீமைகள் விலகும், தடைப்பட்ட விஷயங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும். இப்படி தான் நடக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் தான தர்மம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஏழ்மை நிலைகளுக்கு அன்னதானம் மட்டும் இல்லை, ஆடை தானமும் கொடுக்கலாம். ஆடை தானம் கொடுக்குறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. துணிமணி எடுத்து கொடுக்கலாம், இல்லை தைத்தது எடுத்து கொடுக்கலாம். இது மாதிரிலாம் அவங்களுக்கு கேட்க மாட்டாங்க, நம்ம தான் கொடுக்கணும். அதெல்லாம் அது கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷம் தான் நம்மளுக்கு ஒரு புண்ணியமாக வந்து நம்ம கணக்கில் சேரும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம்.
அது இல்லாமல் வந்து கல்விக்கு எல்லாம் சிறந்து விளங்க போகிறீங்க இந்த காலகட்டத்தில். படிப்புகள் வந்து ஒரு படிப்புலேருந்து இன்னொரு படிப்புக்கு ஒரு துணை படிப்பு போவீங்க. அதை பாஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து பண்ண போகிறீங்க, இதெல்லாமே செய்வீங்க. இது இல்லாமல் வந்து இந்த குருவோட வக்ரகதி நடக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு வந்து கண்டிப்பாக முடிவடையும் தருவாயில் தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெருசாகவே உங்களுக்கு பலனளிக்க தொடங்கும். கடன் பிரச்சனை இருந்தால் அதில் தீர்ந்துடும், வழக்கெல்லாம் தீர்ந்துடும். அது இல்லாமல் வந்து ஒருத்தர் மூலிமா வந்து ஒரு பேர் உதவி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அது உங்கள் குடும்ப நண்பராக இருப்பார், அவர் ரொம்ப அறியப்பட்டவராக இருப்பார், தெரியப்பட்டவராக இருப்பார், உங்களுக்கு அதிகமாக பழக்கமாக உள்ளவராக இருப்பார், உங்கள் மேலே அக்கறை உள்ளவராக இருப்பார். அவர் மூலியமாக தான் உங்களுக்கு உதவி வந்து கிடைக்க போகுது இந்த காலகட்டத்தில். அது கிடைக்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுது உங்களுக்கு. எல்லாமே இந்த குரு வக்ரகதியில் தான் நடக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் ஒரே சிந்தனையோடு இருக்கணும். அந்த பெருமாள் வழிபாடு ரொம்ப புதன்கிழமையில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. அதை இங்கே வழிபட்டு வரணும். வெள்ளிக்கிழமையில் தாயார் அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமையில் முருகர் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து இறை நம்பிக்கையோட இறை சிந்தனையோட போயிட்டு வரணும். நீங்கள் கோயிலுக்கு அடிக்கடி போக மாட்டீங்க, இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இப்போ குரு கர்கதிமாக இருக்கும்போது அடிக்கடி கோயில் போயிட்டு வர்றது நல்ல ஒரு பெரிய அற்புதங்களை உங்களுக்கு நிகழ்த்தி காட்ட போகுது உங்கள் வாழ்க்கையில். இது மாதிரிலாம் நடக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள்லாம் வந்து சேரும், எதிர்பார்க்கப்பட்ட உதவிகள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும் கண்டிப்பாக. இதெல்லாம் நீங்கள் பயன்பெறணும்னு சொல்லி நீங்கள் மிதுனராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்க போகுது. அது இல்லாமல் உங்களுடைய மாமன் மைத்துனர் வகை சொல்கிறேன்ல, தாய் மாமன் சொல்லுவோம், அத்தை வழி மாமா இருக்கலாம், இல்லைன்னா அம்மாவுடைய தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம். இப்படிலாம் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் வந்து ரொம்ப பலப்படும். அவங்க மூலிமா நல்ல விஷயம் நடக்கும், அவங்களோட உதவிகள் கிடைக்கும். நீங்கள் சற்று இப்போ விலகி இருப்பீங்க, ஆனால் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. நீ வந்து என்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக நான் செய்யணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், வந்துட்டேன், நீ கண்டிப்பாக உனக்கு செய்கிறேன் இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போது அதனுடைய உதவிகள் கிடைக்கும். பெரும்பாலும் வந்து புதனுடைய அம்சமாக நீங்கள் இருக்கிறனால அந்த மாமன் மைத்துனர் உதவி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடச்சிரும். அது கிடைச்சாலே பெரிய விஷயமா உங்களுக்கு இருக்கும். புது புது அர்த்தங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் புரிஞ்சிக்கக்கூடிய நேரம்லாம் வந்து நிற்க போகுது உங்களுக்கு. அதுபடி தெரிஞ்சுப்பீங்க. இது இல்லாமல் பதவி உயர்வு, கல்வியில் உயர்வு, இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அரசாங்கத்தில் எதிர்பார்த்த உதவிகள்லாம் கண்டிப்பாக வந்து சேரும். மேல் படிப்புக்கு உண்டான விஷயங்களும் நடக்க போகுது. அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் போயிட்டு வருவீங்க, இதெல்லாமே நடக்க போகுது, எல்லாமே நடக்கும். இதனால் வரைக்கும் இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகிடும் உங்களை விட்டு. இது இல்லாமல் மிதுனராசிக்காரங்களை பார்க்கும்போது அந்த குரு வக்ரகதியாக இருக்கும்போது விசேஷம் தான் சொல்லப்படுது. ஏன்னால் குருவுக்கும் புதனுக்குமே ஆகாது என்றால் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அப்போ அந்த குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது கண்டிப்பாக புதனுடைய அம்சம் பெற்ற உங்கள் ராசிக்காரங்க அமோகமாக இருக்க போகிறாங்க, நல்ல பலன் தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த காலகட்டங்களில் நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு மேன்மையான பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக சாதித்து காட்டுவீங்க, சாதனை மேல் சாதனை புரிவீங்க, எல்லா வகையிலும் ஏற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.